பூஜை அறை எந்த மாதிரி இருக்கணும், அதோடைய அமைப்பு எப்படி இருக்கணும்?
பிரபஞ்ச சக்திகளை வந்து ஈர்க்கணும் அப்படின்னா அங்கே வந்து பூஜை அறை சரியான இடத்துல அமைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல 100% பலன் கிடைக்கணும். 100% அக்யூரஸாக எங்களோட ஆய்வில் எடுத்தது அது இருக்கக்கூடிய இடத்துலே தெய்வங்களை வைக்கிறப்போ உங்களுக்கு தேவையான பிரபஞ்ச சக்தியை ஈஸியாக நம்ம ஈர்க்க முடியும் அப்படிங்கிறத எங்களுடைய ஆய்வில் நாங்கள் கண்டுபிடிச்சது.
அது சரியானது தானா? சாமி படத்துக்கு ஈக்குவலா வைக்கிறதோ இல்ல சாமி படத்துக்கு எதிர்த்த மாதிரி வச்சு வழிபடுறதுங்கிறது சரியானதா?
வாஸ்து தவறான வீடுகள் வந்து ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுத்தாலும் கூட பொருளாதாரம் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. அதற்கு ஒரே இடம்னா அது. தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு விஷயம் நம்ம பதிவிடுறதே வீடு அப்படிங்கிறதே உங்களோட எண்ணங்களை பிரதிபலிக்கிறது தான்.
சரி, இன்னைக்கு ஒரு ஒரு வீட்லயும் ஒரு ஒரு அறைகளுக்குமே வந்து வாஸ்து முக்கியங்கிறத நீங்க சொல்லியிருக்கீங்க. பூஜை அறை எந்த மாதிரி இருக்கணும், அதோடைய அமைப்பு எப்படி இருக்கணும், அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்களேன்.
ஒரு வீட்டுக்கு பூஜை அறை அப்படிங்கிறது பொதுவாகவே இன்னைக்கு எல்லார் மத்தியிலையுமே எங்கே வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்குது. இது தொடர்ந்து இதை மீண்டும் மீண்டும் ஏன் பதிவிடுறோன்னா, ஒரு வீட்டுக்கு உயிரோட்டம் கொடுப்பதே பூஜை அறை தான். பிரபஞ்ச சக்திகளை வந்து ஈர்க்கணும் அப்படின்னா அங்கே வந்து பூஜை அறை சரியான இடத்துல அமைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல சரியான முறையில் ஒரு நல்ல முன்னேற்றமும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழ முடியறதில்ல. அப்போது இந்த பிரபஞ்ச சக்திகளை ஈர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூஜை அறை எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இதை விரிவாக பார்க்கலாம். ஸோ வீட்டில் யார் பூஜை பண்ணுவா அப்படின்னு பார்த்தா பெண்கள் தான் பூஜை பண்ணுவாங்க. அப்போது அது பெண்களுக்கு உரிய இடத்துல இருக்கணும். அப்போ பெண்களுக்கு உரிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி ஒரு வீட்டில் தென் கிழக்கும் வட மேற்கும் திசையும் மட்டும்தான் அது பெண்களுக்கு உரிய இடம். ஒன்று பூஜை அறை வைக்கணும் அப்படின்னீங்கன்னா தென்கிழக்கு பகுதியில் வைங்க, இல்லது வட மேற்கு பகுதியில் வைங்க. இதுலேயே நான் பூஜை அறை வந்து எனக்கு 100% இடம் சொல்லுங்கள். ஒருத்தர் தெற்கு நடுப்பகுதியில் வைக்கலாங்கிறாரு, இன்னொருத்தர் மேற்கு நடுப்பகுதியில் வைக்கலாங்கிறாரு, இன்னொருத்தர் தென்மேற்கு திசையில் பூஜை அறை வைக்கலாம் அப்படிம்பாரு, இன்னொருத்தர் ஈசானிய பகுதியில் பூஜை அறை வச்சா சிறப்பும்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லார் மனதிலும் ஒரு கேள்வி இருக்குது. நான் சொல்லணும், இதை வந்து 100% பலன் கிடைக்கணும், 100% அக்யூரஸாக எங்களோட ஆய்வில் எடுத்தது தென்கிழக்கு பகுதி மட்டும்தான். ஏன்னா தென்கிழக்கு பகுதி மட்டும்தான் சூரியனுக்கானது, கிழக்கு சூரியன். ஸோ தென்கிழக்கு அப்படிங்கிறது பெண்கள் இருக்கக்கூடியது சுக்கிரனுக்கான இடம். இப்போது நீங்கள் நறுமண பொருள்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா ஜீரகம், வெந்தயம், அதே மாதிரி உங்களுக்கு பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், இப்படி எல்லாமே சமையல் அறைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் தான் எல்லா இறைவனும் வாசம் செய்வதாக நம்ம பழங்கால நூல்கள்லேயும் பழங்கால நம்மளுடைய இந்த இந்து முறை கலாச்சாரத்துலேயும் சொல்கிறாங்க. ஸோ அதற்கு ஏற்ற இடம் அது இருக்கக்கூடிய இடத்துலையே தெய்வங்களை வைக்கிறப்போ உங்களுக்கு தேவையான பிரபஞ்ச சக்தியை ஈஸியாக நம்ம ஈர்க்க முடியும் அப்படிங்கிறத எங்களுடைய ஆய்வில் நாங்கள் கண்டுபிடிச்சது. மற்ற இடத்துல நீங்கள் வாயுமுலையில் வச்சாங்க கூட ஒரு 50% பலன் தான் கொடுக்குது, பெருசாக பலன் கிடைக்கிறது இல்லை.
எது மாதிரியான பலன்கள் இப்ப தென்கிழக்குல சாமி அந்த பூஜை அறை அமைக்கும் போது கொடுக்குறாங்க?
நீங்கள் வீடு ஒரு சில இடங்களில் தவறாக அமைச்சாலும் கூட இந்த தென்கிழக்கு திசையில் சரியான வாஸ்து முறைப்படி பூஜை அறை கட்டிட்டீங்கனாலே செல்வ செழிப்பாக இருக்கிறாங்க. அங்கே ஆரோக்கிய குறைபாடு இருக்குது. வாஸ்து தவறான வீடுகள் வந்து ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுத்தாலும் கூட பொருளாதாரம் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. அதற்கு ஒரே இடம்னா அது தென்கிழக்கு பகுதி மட்டும்தான். வேறு எந்த திசையில் வச்சாலும் அது சரியான முன்னேற்றத்தை கொடுக்கறதில்ல. இது நாங்கள் ஒவ்வொரு வீட்டை தேர்ந்தெடுத்தோம் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த வீட்டில் நாங்களே ஆய்வுக்காக எங்கள் டீம் சார்பாக வடகிழக்கு திசையில் பூஜை அறை வச்சு, அதே மாதிரி தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, தெற்கு நடுப்பகுதி, மேற்கு நடுப்பகுதியில் எல்லாமே வச்சு ஆய்வு செஞ்சோம். அதில் கிடைத்த பலன் என்னென்னா தென்கிழக்கு பகுதி மட்டும்தான் 100% பலன் கொடுக்குது.
இப்ப பூஜை அறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய சாமி படங்கள்லாம் வச்சிருக்காங்க. இப்ப வாஸ்து பிரகாரம் கண்டிப்பா இந்த ஒரு சாமி படம் உங்க பூஜை அறையில இருக்கணும். தென்கிழக்குல இருக்கக்கூடிய பூஜை அறையிலனா என்ன சாமி படம் இருக்கணும்?
இந்த கேள்வி வந்து சிறப்பான கேள்வி தான். ஆனாலும் இதில் நான் வந்து கொஞ்சம் குறுக்கிடுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா தெய்வங்களுமே ஈக்குவலான பவர் இருக்கிற தெய்வங்கள் தான். எதுவுமே உயர்ந்தது கிடையாது, தாழ்ந்தது கிடையாது. எதையுமே நம்ம குறைத்து மதிப்பிடக்கூடாது. அப்போது பூஜை அறையில் எப்படிப்பட்ட படங்கள் இருக்கணும் அப்படின்னா, சாந்தமாக இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய படங்கள் இருக்கணும். ஆக்ரோஷமான இருக்கக்கூடிய தெய்வ படங்கள் வைக்கக்கூடாது. இதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஆக்ரோஷமா, எதனால ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய படங்கள் வைக்கக்கூடாது?
இல்லை, ஆக்ரோஷமான படங்கள் வந்து எப்போவுமே உங்களுடைய எண்ண அலைகளை வந்து மாற்றும். நீங்கள் ஒரு சண்டை போடுறவனை பார்த்தீங்கன்னா உங்களோட மனநிலையே ஒரு நிமிஷம் அப்படியே நம்மளே பாதிக்கப்படுவோம். ஒரு இடத்துல சண்டை நடந்துகிட்ருக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை பார்க்குறப்ப என்னென்னா நமக்கே ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்ட்ரக் ஆகும். ஏன்டா இப்படி சண்டை போடுறாங்க, நம்ம மனநிலை நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மனநிலையும் கூட அந்த இடத்துல மாறும். அதே மாதிரி தான் இந்த படங்களும். நீங்கள் ஒரு சாந்தமாக ஒரு அழகாக இருக்கக்கூடிய படத்தை பார்த்து பூஜை பண்ணுறப்ப உங்களுடைய மனம் அதோடு அப்படியே ஒன்றிடும். ஆக்ரோஷமாக இருக்கிற தெய்வம் படங்களெல்லாம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறப்ப அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு அமைதியின்மை ஏற்படுது. அதே போல தான் பூஜை அறையில் சித்தர்கள், யோகிகள் இவங்க படத்தையெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா இவர்கள்லாம் வந்து குடும்பத்தை பிரிந்தவர்கள், சந்நியாச வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். அவர்களுடைய படத்தையெல்லாம் அங்கே வச்சு நம்ம பூஜை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய படங்கள், உயிரோட்டமான படங்கள், பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடிய படங்கள், இப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சு தினமும் வழிபாடு செஞ்சீங்கன்னா 100% பலன் கிடைக்கும்.
இப்ப நிறைய இடங்கள்ல வந்து சாமி போட்டோ பக்கத்திலேயே வீட்டுல பெரியவங்க, அவங்களுடைய அம்மா அப்பா இல்ல அவங்களுடைய முன்னோர்கள் படங்கள் எல்லாம் வச்சு வழிபடுறாங்க இறந்து போனவங்களது. அது சரியானது தானா? சாமி படத்துக்கு ஈக்குவலா வைக்கிறதோ இல்ல சாமி படத்துக்கு எதிர்த்த மாதிரி வச்சு வழிபடுறதுங்கிறது சரியானதா?
சாமி படத்துக்கு பக்கத்தில் வச்சு நம்ம சாமி பெரியோர்கள் படத்தை வைக்கிறத தவிர்க்கணும். அதை வந்து தெற்கு பார்த்து வடக்கு சுவரில் வச்சு நம்ம தினமும் பூஜை பண்ணலாம் முன்னோர்கள் படத்தை. அதனால் எந்த தவறு இல்லை. ஆனால் பூஜை அறையில் அதை தவிர்க்கணும். ஏன் அப்படின்னா தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு விஷயம் நம்ம பதிவிடுறதே வீடு அப்படிங்கிறதே உங்களோட எண்ணங்களை பிரதிபலிக்கிறது தான். நம்ம ஒரு வீடு கட்டுறோன்னா கிச்சன் இப்படி தான் இருக்கணும் மாடலாக, பெட்ரூம் எனக்கு இப்படி தான் வேணும், டாய்லெட் பாத்ரூமு இப்படி தான் இருக்கணும், அதே போல் வந்து ஈசானியம் நமக்கு பகுதி என்ட்ரன்ஸ் இந்த டிசைன் இப்படி தான் இருக்கணும், பூஜை அறை இங்கே தான் வரணும், நம்ம எண்ணங்களை தான் வடிவமைக்கிறோம். அப்போது நீங்கள் அங்கே பெரியவங்க படத்தை வச்சு பக்கத்துலேயே இந்த தெய்வங்களும் வைக்கிறப்ப நம்மளுடைய வயது முதிர்ந்தவர்கள்லாம் அவங்களுடைய கணவனோ இல்லை அண்ணன் தம்பிகளை பார்த்தோன்னே அவங்கள அறியாமலே எமோஷனல் ஆயிடுவாங்க. அப்போது அந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அந்த இடத்துல தடைபட்டுரும். இதுக்காக தான் அந்த இடத்துல வந்து நம்மளுடைய முன்னோர்களோட படத்தை வைக்க வேணாம்னு சொல்கிறதுக்கு காரணம், வேற எல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் தனியாக வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள், அதனால் எந்த தவறு கிடையாது.
இப்போ இதே போல பூஜை அறையில சில பொருட்கள்லாம் வைக்கக்கூடிய பொருட்கள் நிறையவே இருக்கும், வைக்கக்கூடாத பொருட்களும் இருக்கும் இல்லைங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா? இந்தந்த பொருட்கள்லாம் பூஜை அறையில வைக்கக்கூடாது அப்படின்னு எதெல்லாம்?
பூஜை அறையில் வந்து இப்போ எல்லாரும் கோயிலுக்கு போகிற இடத்துல இருந்தெல்லாம் திருநீர் வாங்கிட்டு வருவாங்க. அதே போல் தான் இப்போ புது பழக்கம் ஒன்று வந்துருச்சு. போகிற பக்கமெல்லாம் ஒரு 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 அந்த காவிரி நீர், கங்கா நீருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தீர்த்தம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டப்பாவில் ஊற்றி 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 அதை அப்படியே ஸ்டோர் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த வாங்கிட்டு வந்த திருநீர்லாம் கீழே தூக்கி போட மனசு இருக்கிறதில்ல, அதை எல்லாமே அப்படி அப்படியே போட்டு வச்சிடுறாங்க. இது என்னென்னா குப்பை சேர்றதுக்கு தான், குப்பைகள் தான் அதிகமாக சேருது இதனால். அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனநிலையை கொடுக்கறது இல்லை. ஸோ அதனால பூஜை அறையில் நீங்கள் என்ன தெய்வ படங்கள் இருக்கோ அது மட்டும் வைங்க. விளக்கு வைக்கணும் ஒரு விளக்கு மட்டும் வைங்க. தேவையில்லாத எந்த ஒரு பொருளுமே பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அப்படி நிறைய வச்சிங்கன்னா உங்கள் எண்ண அலைகள் மாறி உங்களோட மனநிலையே வந்து சரியில்லாத எதையோ இழந்தது போன்ற மனநிலை தான் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ கோவில்களுக்குலாம் நம்ம போறோம், அங்க வந்துட்டு நமக்கு விபூதி குங்குமம் தராங்க, கூடவே பூ கொடுக்கறது, எலுமிச்சை பழம் தரதெல்லாம் தராங்க. அதெல்லாம் நம்ம தேங்காய் பழம் எல்லாம் கூட உடைக்கிறோம் இல்லைங்களா? அந்த தேங்காய் பழம் எல்லாம் உடைக்கும் போது அதெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம சாமி பூஜை நம்ம பூஜை அறைக்குள்ள வைக்கலாமா? அதை
இல்லை, அப்படி வைக்கக்கூடாது. நீங்கள் அங்கேருந்து கொண்டு வர்ற தேங்காய் பழம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. ஆனால் பூஜை அறையில் எதையும் கொண்டு போய் வைக்காதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் கடவுளுக்கு படைச்சது தான்.
இப்போ முருகன் கோயில் போவோம், அங்கே போயிட்டு அவங்க எல்லாமே தேவையானது நமக்கு பூஜை பண்ணி கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து என்ன பண்ணுவோம்னா, இங்கே மகாலட்சுமி, லட்சுமி, விநாயகர் இருப்பார், அவரு கொண்டு வந்து வைப்போம். ஆல்ரெடி படைக்கப்பட்டது. ஸோ அதை கொண்டு வந்து இங்கே வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட கருத்து.
பூஜை அறைகள்ல படங்கள் வச்சு வழிபடுறது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா சிற்பங்கள், சிலைகள் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு வழிபட ஆரம்பிச்சுட்டாங்க. இது சரியானதுங்களா? பூஜை அறைக்குள்ள நம்ம சிலைகள் வைக்கலாமா? சாமி சிலைகள்
எப்போவுமே பூஜை அறையில் சிலைகள் வழிபாடு பண்ணக்கூடாது. இன்றைக்கி நிறைய இடங்களில் போகிற பக்கமெல்லாம் ஏதாவது ஒரு சிலையை வாங்கிட்டு வந்து வச்சிடுறாங்க. நீங்கள் சிலை அப்படின்னு சொல்லி ஒரு உருவம் அப்படின்னு பூஜை அறையில் வச்சுட்டிங்கன்னா அதுக்கு தினமும் பூஜை செய்யணும். இன்னொன்று, அதற்கான நெய்வேத்தியம் செஞ்சு நம்ம படையல் வச்சு பூஜை பண்ணணும். ஆனால் வீட்டில் அதை செய்ய முடியாது. அதனால எப்போவுமே சிலைகள் அப்படின்னா கோயிலில் தான் இருக்கணும். வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது முற்றிலும் தவறு. அப்படி செய்யவே கூடாது. அதுபோல தான் இப்போ இந்த ஃபோட்டோ வைக்கிறதுல நிறைய பேர்த்துக்கு குழப்பங்கள் இருக்குது. எப்போவுமே பெண் தெய்வங்களாக இருந்துச்சு உங்களுடைய குலதெய்வம் அப்படின்னா வடக்கு திசை பார்த்து ஃபோட்டோ வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இதே ஆண் தெய்வம் உங்களுடைய குலதெய்வமாக இருந்துச்சுன்னா கிழக்கு திசை பார்த்து பூஜை அறை அமைச்சுக்குங்க. அது சிறப்பான ஒரு நல்ல ஒரு ஆற்றலை வீட்டுக்கு கொண்டு வரும், சிறப்பாக இருக்கும்.
இது இப்போ போட்டோஸ்மே வைக்கிறதுல இப்போ பெண் தெய்வம் அப்படின்னா வடக்கு பார்த்தும் ஆண் தெய்வங்கள் எல்லாத்தையும் கிழக்கு பார்த்தும் வச்சா போதுங்களா?
அப்படி தான் வைக்கணும்.
அப்படிதான் வைக்கணும்.
ஆமாம், ஆண் அப்படின்னாலே சூரியன், பெண் அப்படின்னாலே வடக்கு சந்திரனுக்கானது தான், மேற்கு.
ஓகே.
பட் நம்ம வடக்கு பார்த்து தான் அதிகளவு இருக்கும். ஸோ அதனால தான் தொடர்ந்து இதை நம்ம வந்து வடக்கு மற்றும் கிழக்கு திசை பார்த்து தெய்வத்துடைய படங்களை வச்சு வழிபடுங்கன்னு சொல்கிறோம்.
எல்லா தெய்வங்களுமே ஒன்றுதான், எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சக்தி ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா இருந்தாலுமே வாஸ்துக்கு பிரசித்தி பெற்ற தெய்வம் இவங்க அப்படின்னு ஏதாவது சாமிகள் இருக்காங்களா? அவங்கள வழிபட்டோம் அப்படின்னாலே உடனடியா நம்ம வீடு வாங்கலாம், சொந்த வீட்டுக்கான ஒரு அருள் கொடுக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு யாராவது இருக்காங்களா?
இப்போது நீங்கள் வீடு வாங்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு தெய்வம், இல்லை இடம் விற்கணும் அப்படின்னா அதற்கான தெய்வம் இருக்குது. அதே மாதிரி வீடு கட்டணும் அப்படின்னாலும் அதற்கான தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது உங்களுக்கு வீடு கட்டணும், ஒரு வாடகைக்கு நல்ல ஒரு வீடு அமையணும், நான் வந்து இது வாஸ்து தவறான வீட்டில் இருக்கேன், எனக்கு எப்படியாச்சும் இதுலேருந்து மாறணும்னு நினச்சிங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் கோவில், அங்கே தொடர்ந்து வழிபாடு வச்சுக்கிட்டிங்கன்னா 100% இது நடக்குது. இது அனுபவ உண்மை. அதுபோல் இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாள் கோயில் போனால் நிச்சயமாக அது வந்து அங்கே வந்து நம்ம வேண்டுதல் வச்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக அது நிறைவேறுது. பதிவு கொடுக்குறோம் அப்படின்னா இது மக்களுக்கு 100% பயனுள்ளதாக இருக்கணும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் 100% உண்மையான விஷயங்களாக இருக்கணும். போகிற போக்கில் எதையாச்சும் ஒன்று சொல்லிவிட்டு நீ அந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட விருப்பம். அதனால் ஒவ்வொரு விஷயமே நான் சொல்கிற விஷயங்கள் அனைத்துமே 100% அனுபவ ரீதியாக நான் நேரடியாக பார்த்ததாக இருக்கும். உண்மையான விஷயங்கள் மட்டும்தான் பதிவிடுவேன். தவறான விஷயங்கள் எப்போதுமே பதிவிடக்கூடாது. தவறாக யாருக்கும் வழிகாட்டக்கூடாது அப்படிங்கிறதுல நான் எப்போவுமே உறுதியாக இருக்கிறேன்.